சொந்தங்களே பாருங்க, எவ்வளவு இயற்கையான ஒரு அழகுன்னு. தேனிக்கு பக்கத்துல இந்த தேனி ஏரியாவே அப்படித்தான். ஏன்னா கேரளா பார்டர்ல தானே இருக்கு தேனி ஏரியா. கம்பம், கம்பமேடு, சுருளி போற ரோடு, இப்படி நிறைய ஏரியா அந்த பக்கம் இருக்கு. நிறைய குளிர்ச்சியான ஏரியா. தண்ணிக்கு எப்பயுமே இந்த பக்கம் பஞ்சம் இருக்காது. மனிதர்கள் ரொம்ப அன்பா இருப்பாங்க மனிதர்கள் தேனி பக்கம் எனக்கு தெரிஞ்சது. ரொம்ப அருமையா பழகுவாங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தா தேனிக்கு பக்கத்துல கண்டமனூர். கண்டமனூர்ல இருந்து தான் இந்த வைகை ஆறு ஓடிட்டு இருக்கு. வைகை ஆறு ஓடிட்டு இருக்கு. நிறைய விவசாயிகளுக்கு, நிறைய ஆடு மாடுகளுக்கு இந்த தண்ணி யூஸ்ஃபுல்லா இருக்கு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. பா, அப்படியே வாங்க, உங்களுக்கு ஸ்பெஷலா ஒண்ணு காட்டுறேன். வாங்க, அப்படியே நாங்க வாங்க, அப்படியே அந்த பக்கம் காட்டுங்க. அங்க ஒண்ணு தெரியுது பாருங்க, அதுல பெரிய ஒரு வரலாறே இருக்குங்க. அது ஒரு வீடு மாதிரி தெரியுதுல, அது ஒரு பெரிய வரலாறு இருக்கு. வாங்க அதை பத்தி பார்க்கலாம். உறவுகளே, ஆய் சொந்தங்களே, எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்பதான் நாங்கள் மதுரையிலேருந்து இங்க வந்தோம். வர வழியில தான் அம்மா இந்த கண்டமனூர் ஜமீன் பத்தி கதையை நிறைய சொல்லிட்டு வந்தாங்க. அப்பதான் சரி, அது ஒரு அவங்களுக்கு இதை பத்தி தெரியாதவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும், இதை பத்தி புரிஞ்சுக்கணும். இது பெரிய கதை வரலாறே இருக்கு இதை பத்தி. கண்டமனூர் ஜமீன் சொன்னா ராஜாக்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து அவங்க இங்க பரம்பரையா ஆண்ட ஒரு ஊருங்க கண்டமனூர். பக்கத்துல இருக்கு கண்டமனூர் ஜமீன். படத்தை கூட பார்த்துருப்பீங்க, கண்டமனூர் ஜமீன் என்னை கண்டம் பண்ணிட்டாருன்னு. அந்த ஒரு ஜமீனோட கல்லறை இது வந்து ஒரு கல்லறை, அவரோட சமாதி. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் பரம்பரை சொத்து தான். அவர் கண்டமனூர் ஜமீன் சொல்லி அவர் லாஸ்ட் வாரிசோட சமாதி தான். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து வாரிசே கிடையாது. அது ஒரு பெரிய சாபம்னு சொல்றாங்க இங்க உள்ள நம்ம மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க. நான் அதெல்லாம் கேட்டேன். ரொம்ப பரம்பரை சொத்து கோடிக்கணக்கான ஏக்கர் கணக்கு இந்த சுத்துப்பட்டி கிராமமே அவரோட கஸ்டடியில தான் இருந்திருக்கு. அவர் சம்பாதிக்கல, அவரோட பரம்பரை சொத்து. அவருக்கு ஏழைகள் மனசு என்ன கஷ்டம்ன்றது அவருக்கு என்னன்னு தெரியாது. இப்படியே இருப்போம் நம்ம, இப்படியே இளமையா இருப்போம், இப்படியே இருப்போம், நம்ம சொத்துல நம்ம தான் பெரிய பணக்காரன் நினைச்சு நிறைய பெண் பிள்ளைகளை யூஸ் பண்றது. பொம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வந்துட்டா ஃபர்ஸ்ட் இவர் அந்த பிள்ளைகளை யூஸ் பண்ணிட்டு தான் இது பண்ணுவார். அப்படி ஒரு கெடுதல் பண்ணுவாராமா. அப்படி கெடுதல் பண்றவர். அதே மாதிரி மற்றவங்க இது அடிச்சு புடுங்குறது. பக்தர்கள் வேலப்பர் கோயிலுக்கு போற பக்தர், முருகன் பக்தர்கள் போனாங்களாக்கும் கல்லை வச்சுக்கிட்டு இது என்னன்னு சொல்லிட்டு போனோம், உனக்கு என்ன சாமி இருக்கா அப்படி இப்படின்னு கொடுமை பண்றது. இப்படி நிறைய அவங்கள நிறைய அவரை பத்தி யாருமே நல்லது சொல்ல மாட்டாங்க. நான் கேள்விப்பட்டது புக்கே இருக்கு, நான் மட்டும் சொல்ல, அதுக்கு ஒரு புக்கே இருக்கு, கண்டமனூர் ஜமீனோட புக்கே இருக்கு. அப்படி ஒரு ஒரு அப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவங்க நிலைமை பாருங்க. இதாங்க உண்மையான இது பாருங்க. இன்னைக்கு அவங்க யாருமே இந்த கிராமம் யாருமே அவங்கள யாரும் இங்க எதுவுமே புதைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் இந்த ஆத்தோரமா கொண்டு வந்து புதைச்சிருக்காங்க. புதைச்சு அந்த ஒரு சமாதியை கட்டி விட்டுருக்காங்க. இப்படி இதுதாங்க வாழ்க்கை. எவ்வளவு இருந்து பிரயோஜனம் இல்லைங்க. சொத்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். மற்றவங்களோட சாபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாதுங்க. ஆளாகாம உண்மையா இருந்தா, ஆனா இவ்வளவு சொத்து இருந்து அவர் எக்கச்சக்கமான பாட்டி, எக்கச்சக்கமான பொண்டாட்டி, மனைவிகள் எத்தனையோ வாழ்க்கையில கெடுத்ததாக சரித்திரமே சொல்றாங்க. அந்த புக்கே இருக்கு, நீங்க அதை வாங்கி படிச்சு பார்த்தா தெரியும். அப்படியெல்லாம் இருந்தவருக்கு இந்த நிலை தாங்க. யாருமே வாரிசு இல்லை, எதுவுமே இல்லை. இது ஒண்ணுதான் அவருக்கு நினைவிடமா கட்டியிருக்காங்க. அது கூட இது கவர்மெண்ட் எது கட்டிச்சோ என்னன்னு ஒன்றும் தெரியல, அதை பத்தி ஒன்றும் தெரியல. இது அவரோட நினைவிடம். அதுக்கு தாங்க உயிரோட இருக்கும்போது நல்லதை பண்ணணும். உயிரோட இருக்கும்போது நல்லதை பண்ணணும். யாரும் ஏமாத்தாம உண்மையா எல்லாரும் தன் கட்டின மனைவியை தவிர பாக்கியில பெண்கள் எல்லாம் நம்ம சகோதரியாகவும் அம்மாவாகவும் அப்படிதான் நம்ம நினைச்சு வாழணும். அப்படி வாழ்ந்தா தாங்க நம்ம இந்த பூமியில நிம்மதியா வாழ முடியும், சந்தோஷமா வாழ முடியும். மற்றவங்களை ஏமாத்தி வாழ்றாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே இதே நிலைமை தான். ஏன்னா சாபம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த சாபம் பெண் சாபம் மட்டும் இல்ல, மனசார இப்ப நான் கூட ஒருத்தர் மனசார என்ன ஒருத்தர் ஏமாத்தி சாபிச்சா அது கண்டிப்பா பலிக்குங்க. இருக்கிற வரைக்கும் உண்மையா இருக்கணுங்க. எவ்வளவோ எத்தனையோ கோடிக்கணக்கு ஏக்கர், ஒன்று ரெண்டு கிடையாது, கோடிக்கணக்கான ஏக்கர் தோட்டம் துறவெல்லாம் வச்சு வாழ்ந்த ஒரு மனுஷனோட நிலைமையை பாருங்க. இதான் உண்மையில. எனக்கு இதை பார்க்கும்போது எனக்கு உண்மையில இப்படியெல்லாம் இறந்தவங்களுக்கு இது கூட கட்டியிருக்க கூடாதுன்னா என் மனசு சொல்லுது. எனக்கு தெரிஞ்சது இவ்வளவு கெடுதல் பண்ணவருக்கெல்லாம் இப்படிதான் கட்டியிருக்காங்களே. வாழ்ந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு ஒரு பேரும் புகழும் தேடினது ஒரு அடையாளம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். கெட்டதே பண்ணி கெட்டதே பண்ணி மற்றவங்களை கெடுதலா பண்ணி அது அவருக்கு ஒரு அடையாளம். கண்டமனூர் ஜமீன் அது ஒரு வரலாறு நீங்க படிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். கெட்டது பண்றவங்களுக்கும் ஒரு வரலாறு இருக்குங்க. அதுக்கு தான் இருக்கிறது வரைக்கும் யாருக்கும் கெடுதல் பண்ணாம உண்மையா இருக்கணுங்க. உண்மையா இருந்தா நம்ம வரலாறு புகழ் பேரும் புகழ் எப்பனாலும் போகும், சேரும், மக்களுக்கு சேரும். கெடுதல் பண்ணாலும் இதே நிலைமை தாங்க. ரொம்ப சந்தோஷங்க, பாய்ங்க.